புரட்டாசி மாத மகாளய அமாவாசையை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் உள்ள புனித நதிகள், கடல் மற்றும் கோவில்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து சிறப்பு வழிபாடுகளில் ஈடுபட்டனர். இந்த ஆண்டு அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாட்களில் வந்ததால் பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம் தாமிரபரணி நதியில் மகாளய அமாவாசையை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் புனித நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தனர். மதுரை, சாத்தூர், ராஜபாளையம் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வந்த பொதுமக்கள் குடும்பத்துடன் நீராடி ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் வழங்கினர். பாபநாசம் சிவன் கோவிலில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. காசிக்கு நிகரான மயிலாடுதுறை காவிரி ஆற்றில் உள்ள புனித துலா கட்டத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் புனித நீராடி முன்னோர்களுக்கு திதி கொடுத்து பலிகர்ம பூஜைகள் செய்தனர். அதேபோல் நாகை மாவட்டம் கோடியக்கரை கடலிலும் வேதாரண்யம் சன்னதி கடலிலும் ஏராளமானோர் நீராடி வழிபட்டனர். வேதாரண்யேஸ்வரர் கோவிலில் உள்ள மணிகர்ணிகை தீர்த்தத்திலும் பக்தர்கள் நீராடி திதி கொடுத்தனர். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையை அடுத்த வைகை ஆற்றங்கரையில் உள்ள அணைப்பட்டி ஆஞ்சநேயர் கோவிலில் மகாளய அமாவாசையை முன்னிட்டு பொதுமக்கள் கூட்டம் அலைமோதியது. ஆனால் போதிய வாகன நிறுத்த வசதி, குடிநீர் மற்றும் கழிப்பறை வசதிகள் இல்லாததால் பக்தர்கள் அவதியடைந்தனர். மேலும் காவல்துறையினர் போக்குவரத்து நெரிசலை சரி செய்யாததால் பல கிலோமீட்டர்களுக்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. நெய்வேலி வடலூர் அருகே உள்ள ஸ்ரீ பிரம்மமுகி தில்லை காளியம்மன் ஆலயத்திலும் புரட்டாசி அமாவாசையை முன்னிட்டு ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. மிளகாய் யாகம் நடத்தப்பட்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டன. பம்பை இசையுடன் காளி நடனம் மற்றும் பாரம்பரிய கும்மி பாடல்களுடன் பக்தர்கள் அம்மனை வழிபட்டனர். இரவு 12 மணியளவில் 72 அடி உயர தில்லை காளி சிலைக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் உலக புகழ்பெற்ற மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலில் மகாளய அமாவாசையை முன்னிட்டு ஊஞ்சல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. லட்சக்கணக்கான பக்தர்கள் அதிகாலை முதலே நீண்ட வரிசையில் காத்திருந்து அம்மனை தரிசித்தனர். மூலவர் மற்றும் உற்சவர் அங்காளம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரங்கள் செய்யப்பட்டு ஊஞ்சல் உற்சவம் இரவு 10:30 மணிக்கு மேல் கோலாகலமாக நடைபெற்றது. பக்தர்கள் கையில் தீபமேந்தி ஓம் சக்தி அங்காளம்மா என்ற கோஷங்களுடன் அம்மனை வழிபட்டனர். கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த 600க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.